இன்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, அந்த பாப்பாவை கடிச்ச இன்சிடென்ட், அதுலேயே அவர் என்ன சொன்னார்னா, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது டு தொண்ணூத்தெட்டுக்குள்ளே அமெரிக்காவில் நடந்த நிறைய அந்த நாயால மரணங்களில் ராட்வீலருக்கும் பிட்புலுக்கும் தான் அதிக சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி எழுதிருந்தீங்க.
ஜென்ரலைஸ்டாக எல்லா ராட்வீலருமே அமெரிக்காவில் ரொம்ப அதிகம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இங்கே தெருநாய்கள் பொதுவாக நிறையா இருக்குது, தெருவுலேயே நிறையா குட்டி போட்டு பெருகி போகுது. அதை எடுத்து வளர்க்கறதுனால அதுவும் நம்ம நானே நிறையா வளர்த்துருக்கேன், ரொம்ப அன்போடு தான் இருக்குது. ஏன் அதை வளர்க்கக்கூடாது? சமீபத்தில் ராட்வீலர் டாக் சென்னையில் ஒரு சின்ன பாப்பாவை கடிச்சிருச்சுன்ற விஷயத்தை எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. இது என்னமோ இப்போ நடக்கிற சம்பவம் இல்லை, அடிக்கடி இந்த மாதிரி சம்பவம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் ஏன் நடக்குது? இதை தடுக்கணும்னா இந்த நாய்களை வளர்க்குறவங்க என்ன மாதிரியான முறைகள்லாம் கையாளணும், நாம் இந்த நாயெல்லாம் பார்த்தோம்னா அதுக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்ற விஷயத்தோட எதுக்கு வெளிநாட்டு நாய் மேலே மக்களுக்கு அதிகமான மோகம் இருக்குது? ஏன்னா நம்ம ஊர்லேயே சிப்பிப்பாறை, கன்னி, கோம்பை இந்த மாதிரி நிறைய டாக்ஸ் இருக்கும்போது ஏன் வெளிநாட்டு நாய்களை வளர்க்கணும், அது இந்த மாதிரி ஃபெரோசியஸான டாகை வளர்க்கணும்னு மக்கள் நினைக்கிறாங்க? இந்த மாதிரி இன்னும் நிறைய விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம ராணிப்பேட்டைக்கு வந்திருக்கிறோம். இங்கே நம்ம கூட டாக்டர் ஆர் கிஷோர்குமார் சார் இருக்காங்க. அவங்கள பற்றி சொல்லணும்னா அவங்க ஒரு புக் எழுதியிருக்காங்க, நாய் இனங்களின் வரலாறு மற்றும் வளர்ப்பு முறை அப்படின்னு ஒரு புத்தகம். எனக்கு தெரிஞ்சு நான் படித்த புத்தகத்திலே மிக சிறப்பான ஒரு நாயை பற்றி தமிழில் வந்த ஒரு அருமையான ஒரு புத்தகம். அந்த அந்த புத்தகத்தை படித்து பார்த்தோம்னா அதுக்கு எவ்வளோ உழைப்பை டாக்டர் போட்டிருக்காங்க அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம். டாக்டர் எந்த அளவுக்கு பெட் லவ்வோடு இருக்காங்க, நாய்களை எந்த அளவுக்கு விரும்புகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு அற்புதமான புத்தகம் அது. அதை எழுதின டாக்டர் கிஷோர்குமார் சார் நம்ம கூட இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்போம். வணக்கம் டாக்டர். இப்போ இந்த சென்னையில் நடந்த விஷயத்தை பற்றி கேள்விப்பட்டிருப்பீங்க. பொதுவாக கிட்டத்தட்ட பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னிலேருந்தே நாய்கள் நம்ம கூட வளர்ந்துக்கிட்டு இருக்கு, நம்ம அதை பெட்டாக வளர்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் இந்த மாதிரி இப்போ மனிதர்களுக்கும் நாய்க்குமான மோதல் அதிகமாகிடுச்சு? குறிப்பாக சென்னையில் ஏன் ராட்வீலர் இந்த அளவுக்கு அக்ரெசிவாக ஆனது கிடச்சிருக்கு?
இப்போ சென்னையில் வந்து ரீசெண்டாக வந்து பார்க்கில் வந்து விளையாடிக்கிட்டு இருந்த ஒரு சிறுமியை வந்து ராட்வீலர் கடித்ததுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, அந்த ரெண்டு ராட்வீலரையும் அவங்க ப்ராப்பராக வளர்க்கலை. ஸோ வந்து ஃப்ரீயாக வந்து ஒரு சாதாரண டாகை வளர்க்குற மாதிரி லேப்ரடார் அது மாதிரி ஃப்ரீயாக ரோமிங்கில் விட்டுட்டாங்க. ஸோ அது மாதிரி ராட்வீலரை வந்து நம்ம வந்து ஃப்ரீயாகலாம் விடக்கூடாது. வெளியே ஒரு வேளை நம்ம வந்து வாக்கிங் எடுத்துக்கிட்டு போனாலே அதுக்கு ஒரு மாஸ்கெல்லாம் போட்டு ப்ராப்பராக லீஸ் எல்லாம் போட்டு கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி ஓனர் எடுத்துக்கிட்டு போகணும். ஃப்ரீயாக வந்து ராட்வீலரை விட்டு வளர்க்கும்போது ரோட்டில் யாராவது இதை கண்ணை பார்க்கும்போதோ இல்லை ஏதாவது அதட்டும் போது கையை ஓங்கும்போது கடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த ராட்வீலர் நாய்கள் வந்து மற்ற நாய்களை போல் வந்து ஒரு கடி கடிச்சிட்டு விடாது. இந்த டாகை வந்து நம்ம மொலாசர் டைப்புன்னு சொல்லுவோம். மொலாசர் டைப்புனாக்க தலையெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்கும். இந்த டாகே பார்த்திங்கன்னா ஒரு செவன் மந்த்ஸ் ஓல்டு தான், குட்டி தான் அது. ஸோ குட்டிக்கே வந்து பார்த்திங்கன்னா ஸ்கல்லெல்லாம் நல்லா பெருசாக இருக்கும், ஜா மசில் வந்து நல்லா டெவலப் ஆகிருக்கும். இதை கடிக்கும்போது வந்து இந்த பைட்டிங் ஃபோர்ஸுன்னு சொல்லுவோம்.
ஆல்மோஸ்ட் வந்து three forty to three seventy L B இருக்கும். எல்பின்னாக்கா பவுண்ட்ஸில் சொல்லுவோம். பர் ஸ்கொயர் இன்ச்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதோட அழுத்தம் பயங்கரமாக அழுத்தம் கொடுத்து கடிக்கும். அது மாதிரி நம்ம சப்போஸ் நம்ம கையெல்லாம் கடிக்கும்போது எலும்பு கூட உடஞ்சி போக வாய்ப்பு இருக்குது. பேசிக்காக வந்து நாய் இனங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உல்ஃப்லேருந்து வந்தது தான். கிரே உல்ஃப்னு சொல்லுவோம், ஓநாயிலேருந்து வந்தது. ஸோ இதுங்கெல்லாம் குரூப்பாக சேர்ந்து ஒரு ஹண்டிங்னு சொல்லக்கூடிய வேட்டையாடிய வேட்டையாடுற குணம் படைத்தது. ஸோ இந்த இன்சிடெண்ட்டில் பார்த்திங்கன்னா மேல் அல்லதுனா ஃபீமேல் போய் ஃபஸ்ட்டு அட்டாக் பண்ணியிருக்கணும். ஸோ அடுத்ததான் ஆட்டோமேட்டிக்காக அந்த பேக்கிங், அது ஒரு குரூப்பாக போய் வேட்டையாடுற பிஹேவியரில் ரெண்டுமே சேர்ந்து கடிச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. ராட்வீலர் கடிக்கும்போது காயம் அதிகமாக வர்றதுக்கு காரணம் என்னென்னா, இந்த ஜாஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து கடிச்சிச்சின்னா அந்த லாக்கு வந்து எடுக்கிறதுக்கே டைம் ஆகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிறுமிக்கு வந்து மண்டையில் வந்து ரொம்ப சிவியரான ஒரு காயம் வந்திருக்கு. இப்போ சர்ஜரி பண்ணுற அளவுக்கு வந்து போயிருக்கு.
சார் டாக்டர், இப்போ இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்காமல் இருக்குன்னா நாயை வளர்க்குறவங்க பொதுவாக என்ன பண்ணணும், அதை பார்க்குற நம்ம என்ன பண்ணணும்?
பொதுவாக வந்து ராட்வீலரை பொறுத்த வரைக்கும் வளர்க்குறனாக்கா ஒரு பெரிய காம்பவுண்ட் இருக்கணும். அந்த வால் வந்து ஹைட்டு வந்து அதிகமாக இருக்கணும். நல்ல பக்காவான ஒரு செக்யூர்டான ஒரு கே கேட் இருக்கணும். ஸோ அதில் வந்து நீங்கள் ஒரு போர்டு வச்சிடணும், இது மாதிரி ராட்வீலர் இங்கே இருக்குன்ட்டு. ஸோ நீங்கள் என்ன தான் வந்து காம்பவுண்டுக்குள்ளே வளர்த்தாலுமே இதுக்குன்னு ஒரு ஏரியாவை தனியாக செக்ரிகேட் பண்ணி அதில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக கிணல்னு சொல்லுவோம். ஸோ இதுக்குன்னு ஒரு ரூமு நல்ல ஒரு இரும்பு கேட்டில் போட்டு ரூம் கட்டி அதில் வந்து தனியாக வந்து வளர்க்குறது தான் வந்து ரொம்ப பெஸ்ட்டு. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் வந்து ராட்வீலரை வந்து வெளியே வாக்கிங் எடுத்துகிட்டு போகிறது ரொம்ப ரிஸ்க்கு. குட்டியாக இருக்கிற வரைக்கும் ஒன்றும் பண்ணாது. ஒரு பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா மேல்லாம் வந்து மெச்சூர் ஆக ஆரம்பிக்கும். மெச்சூர் ஆகிறதுன்னா அந்த டெஸ்டோஸ்டிரான் லெவல்லாம் வந்து அதிகமாகும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பார்த்திங்கன்னா அக்ரெஷன் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ பொதுவாகவே வந்து ராட்வீலருக்கு வந்து மாடுகளை பார்த்தா பிடிக்காது. இது ஏற்கனவே சொல்லியிருந்தேன். இந்த மாடுகளை வந்து மேய்க்கிறதுக்கும் வண்டி இழுக்கிறதுக்கு தான் இந்த ராட்வீலரை வந்து ஜெர்மனியில் வந்து டெவலப் பண்ணாங்க. ஸோ அங்கேருந்து தான் வந்து பார்த்திங்கன்னாக்கா உலகம் முழுக்க வந்து ஏற்றுமதி பண்ணி இந்தியாவுக்கும் வந்துச்சுது. ஃபஸ்ட்டு வந்து கேரளாவுக்கு கொண்டு வந்தாங்க. ஸோ பொதுவாக ராட்வீலரை வளர்க்கணுன்னா இடம் வந்து பக்காவாக இருக்கணும், வாக்கிங் எடுக்கக்கூடாது. ஒருவேளை நீங்கள் வாக்கிங் எடுக்கிறீங்கன்னா மசில்னு சொல்லுவோம், அந்த மவுத் கேப் மாதிரி இருக்கும், அதை போட்டு நீங்கள் வாக்கிங் எடுக்கணும்.
சார், நீங்கள் அந்த புக்கில் கூட எழுதியிருந்தீங்க, இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது டு தொண்ணூத்தெட்டுக்குள்ளே அமெரிக்காவில் நடந்த நிறைய அந்த நாயால மரணங்களில் ராட்வீலருக்கும் பிட்புலுக்கும் தான் அதிக சம்மந்தம் இருக்குது அப்படின்ற மாதிரி எழுதியிருந்தீங்க. அந்த அளவுக்கு ராட்வீலர்லாம் ரொம்ப ஃபெரோசியஸான டாகா. அப்படி இருந்தாலும் இதில் ஒரு பதிமூணு கண்ட்ரீஸில் இதை ஏற்கனவே பேன் பண்ணியிருக்காங்க. அப்புறமும் ஏன் நம்ம ஆளுங்களுக்கு இதை வளர்க்கணுன்ற எண்ணம் வருது?
இந்த ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா அமெரிக்காவில் வந்து ரொம்ப இந்தியாவில் உள்ள அளவுக்கு கூட எண்ணிக்கையில் அதிகம் இல்லை. ஸோ அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா மிக்ஸ் ப்ரீடிங் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வச்சுருக்காங்க. ராட்வீலரை வந்து மற்ற ப்ரீடோட பார்த்திங்கனாக்கா அங்கே வந்து பாக்ஸரோட, பக்கோட, ஜெர்மன் ஷெப்போட அந்த மாதிரி வேறு வேறு ப்ரீடில் வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் வளர்க்க முடியாமல் தெருவில் விடுறது, இல்லை ஷெல்டரில் விடுறது. ஸோ அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அது ராட்வீலர் மாதிரி தெரியாது. ஆனால் பார்த்திங்கன்னா ராட்வீலருக்கான கேரக்டர் இருக்கும். ஸோ அது தெருவுல எல்லாம் வரும்பொழுது நம்ம என்ன நினச்சிக்கிடுவோம், ஒரு பாக்ஸர் வருது, ஸோ வேறு ஏதோ ப்ரீடு வருதுன்ட்டு ஈஸியாக போய் அப்ரோச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் சிவியராக கடிக்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிட்புல்லுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா அதுவும் மொலாசர் டைப்பு தான். அது டாக் ஃபைட்டுக்குன்னே வந்து உருவாக்கின ஒரு ப்ரீடு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சூதாட்டம் மாதிரி, ஸோ பணம் கட்டி கேம்பிளிங் பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா சண்டையில் ஜெயிக்கணுங்கிறதுக்காக ஸ்டீராய்ட்ஸ் நிறைய கொடுப்பாங்க. ஸ்டீராய்ட்ஸ்னாக்க டெஸ்டோஸ்டிரான், அனபாலிக் ஸ்டீராய்டுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி கொடுக்கும்போது ஹார்மோன்லாம் கொடுக்கும்போது அதோட அக்ரேஷன், கடிக்கும் தன்மை வந்து ரொம்ப அதிகமாயிரும். ஸோ அதுங்கெல்லாம் தப்பிச்சு வெளியே வந்து அங்கே பார்த்திங்கன்னா நிறைய கேங்ஸ்டர் வச்சுருப்பாங்க. அடுத்து மாஃபியான்னு சொல்கிறாங்கல்ல, ஸோ அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிட்புல்லை வந்து அதிகமாக வச்சுருப்பாங்க. ஸோ வெளியே ஏறி குதித்து வந்து அந்த மாதிரி குழந்தைங்களை கடிக்கிறது, கொல்றது அமெரிக்காவில் ரொம்ப அதிகம்.
நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா இங்கே நம்ம ஊரில் தெருநாய் சுற்றிக்கிட்டு இருக்க மாதிரி அங்கே ராட்வீலர் அதிகமாக சுற்றிக்கிட்டு இருக்கும் தெருவில்.
எஸ்கேப் ஆகி வந்து கடிக்கிறது தான். ஸோ பிட்புல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சடி செவரு இல்லை ஒரு பத்தடி செவத்தை கூட ஏறி குதிச்சிரும்.
Okay okay
அதுக்கு மெயின் காரணம் என்னன்னாக்கா இந்த மாதிரி ஸ்டீராய்ட்ஸு, ட்ரக்ஸை வந்து நிறைய யூஸ் பண்ணுவாங்க ஃபைட்டிங்காக. அதில் வந்து நிறையா வந்து பார்த்திங்கன்னா சைக்கலாஜிக்கல் இஷ்யூ வந்துடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அக்ரேஷன் அதிகமாகி நிறைய பேரை கடிச்சு கொள்ளுது.
ஓகே டாக்டர். இப்போ நான் இன்னொன்று ஒரு பொதுவான ஒரு அபிப்பிராயம் இருக்குது. நார்மலாக இந்த நாய் வளர்க்கும் போது அவங்க ஓனர்ஸே சாப்பாடு சரியாக போடலைன்னா கடிச்சோம், சில நேரத்தில் டெத்தெல்லாம் கூட நடந்திருக்குன்றாங்க.
அது மாதிரி ஒரு சில இன்சிடெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க இந்தோனேஷியாவில் நடந்திருக்குன்னு. ஸோ அந்த மாதிரி இங்கே வந்து எதுவும் பெருசாக நடந்தது அது மிக்ஸாக தான் இருக்கும்,
அது ராட்வீலர் தான் சொல்கிறாங்க அந்த மாதிரி. ஓ, அதே சேம் ப்ரீடாக இல்லாமல் கிராஸ் ப்ரீடாக இருக்கும்.
கிராஸ் ப்ரீடாக இருக்கும். கிராஸ் ப்ரீடு வந்து ரெண்டு ப்ரீடை வந்து மிக்ஸ் பண்ணும்போது அதோட விகர் வந்து இன்னும் அதிகமாகும். ஒரிஜினல் ப்ரீடோட அதோட இன்டெலிஜென்ஸு, பவரு, வேகம் எல்லாம் வந்து அதிகமாகும்.
ஓகே டாக்டர், இப்போது இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு இல்லையா, அந்த பாப்பாவை கடிச்ச இன்சிடென்ட், அதுலேயே அவர் என்ன சொன்னார்னா, அந்த பக்கத்தில் உள்ளவங்களாம் அந்த நாயை கூப்பிட்டு வராங்க, நீங்கள் வளர்க்காதீங்கன்னு சொல்லும்போது என்கிட்ட லைசன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்போ இந்த இன்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் போய் அந்த லைசன்ஸை பார்க்கும்போது அது நார்மலாக எங்கேயோ வாங்கின ஒரு லைசன்ஸ் அப்படின்ற மாதிரி தெரிய வருது. லைசன்ஸ் நாய்க்கு பா ப்ராப்பராக வாங்கணும் அப்படின்னா எங்கே வாங்கினதா இருக்கணும்?
இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா எயிட்டிஸ் நைன்ட்டீஸ்லாம் வந்து மான மாநகராட்சியில் கொடுத்தாங்க, முனிசிபாலிட்டியில் கொடுத்தாங்க. அப்போ வந்து எயிட்டிஸ் எயிட்டி ஃபைவ் நைன்ட்டீஸ்லாம் பார்த்திங்கன்னா ஒரு டென் ருபீஸ் கட்டினீங்கனாலே ஒரு தகரம் மாதிரி பட்டை மாதிரி நம்பர் போட்டு கொடுப்பாங்க. அதை கழுத்தில் கட்டி விடுவாங்க. அதை தான் வந்து நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் லைசன்ஸுன்னு சொல்கிறாங்க. இது வரைக்கும் பார்த்திங்கனாக்கா தமிழ்நாட்டில் ப்ராப்பராக எங்கேயுமே வந்து எந்த முனிசிபாலிட்டிலையுமே கொடுக்கறது இல்லை. இப்போ தான் வந்து இந்த இன்சிடெண்ட்டுக்கு பிறகு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இனிமேல் வந்து லைசன்ஸ் கொடுக்க போகிறாங்கன்னு.
சரி டாக்டர், இப்போ காமனாக நிறைய பேருக்கு நம்ம நாட்டில் இருக்கிற ஒரு கொஸ்டினுக்கு வந்துடுறேன். பொதுவாகவே தமிழ்நாட்டில் இந்த சிப்பிப்பாறை, கோம்பை, கன்னி, ராஜபாளையம் இந்த மாதிரி நிறைய நாய் வெரைட்டிஸ் இருக்குது. இது இருக்கும்போது எதுக்காக வெளிநாட்டிலேருந்து ஒரு நாயை இந்த மாதிரி ராட்வீலர், பிட்புல் இப்படி நாயை கொண்டு வந்து வளர்க்கணுன்ற ஆசை வருது மக்களுக்கு? ஏன் நம்ம நாய்களை அப்படி தேர்ந்தெடுக்க மாட்றாங்க?
பொதுவாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஃபாரின் ப்ரீடெல்லாம் வந்து பிரிட்டிஷ் பீப்புள் எப்போ இங்கே இந்தியாவுக்கு வந்தாங்களோ அப்போ வர ஆரம்பிச்சிச்சு. அதில் ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்தியன் ஸ்பிட்ஸ் வந்துச்சுது, அதான் பொமரேனியன் நம்ம சொல்லுவோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜெர்மன் ஷெப்பர்டு, லேப்ரடார் அந்த மாதிரி ப்ரீடெல்லாம் வர ஆரம்பிச்சிச்சு. அடுத்து என்னன்னாக்கா இது நம்ம ப்ரீடோட கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப மெஜஸ்டிக்காக இருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப லுக்காக இருக்கும். அடுத்து வந்து ஸ்ட்ராங்கான காவல் காக்கிற குணம் வந்து ரொம்ப அதிகம் இதுக்கு. ஸோ மற்ற ப்ரீடெலாம் வந்து பார்த்திங்கன்னா யாராவது வீட்டுக்குள்ளே வந்து ஒரு அத்துமீறி நுழையிறாங்க அப்படின்னா ரெண்டு கம்பெல்லாம் எடுத்துகிட்டு அடிச்சிட்டிங்கன்னா விட்டுட்டு ஓடிடும்.
பொதுவாக நான் லேப்ரடாரில் அதை பார்த்துருக்கேன் டாக்டர். யார் உள்ள வந்தாலும் அப்படியே கம்முன்னு உட்காந்துரும்,
ஆனால் இந்த ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன தான் அடித்தாலும் சரி, எவ்வளோ தான் இது பண்ணாலும் உள்ளே விடாது. உயிரே போனாலும் வந்து ப்ரொடெக்ட் பண்ணும்.
போராடும் அந்த அளவுக்கு.
இது லாயல்ட்டி வந்து பார்த்திங்கன்னா ஒன் மேன் டாக்னு சொல்லுவாங்க. ஒன் மேன் டாக்னாக்க வந்து ஒரு ஓனருக்கு வந்து விசுவாசமாக நீங்கள் குட்டியிலேருந்து வளர்த்திட்டிங்கன்னா உங்களுக்காக உயிரை கொடுக்குற வரைக்கும் இது ரொம்ப அஃபெக்ஷனாகவும் இருக்கும். உங்களை வந்து ப்ரொடெக்ட் பண்ணும். யார் வந்தாலும் சரி, பத்து பேர் வந்தாலும் சரி, பயப்படவே பயப்படாது. இது உயிரை விடுற விடுற வரைக்கும் போராடி காப்பாற்றுற குணம் இருக்கும். அடுத்து வந்து பொதுவாகவே வந்து இந்தியன்ஸுக்கு வந்து அப்ராடில் உள்ள ஒரு ஃபாரின் ப்ரீட்ஸ்னால் எப்படி காரு நம்ம எப்படி வேறு வேறு
ஆமாம், வெளிநாட்டுக்காருக்கு தான் நம்ம அதிகமாக முகத்தோடு இருப்போம்.
அந்த மாதிரி மோகம் இருக்கோ அதே மாதிரி இதுவும் இருக்க தான் செய்யுது.
Okay doctor. சரி டாக்டர், இப்போது இந்த கன்னி சிப்பிப்பாறை கோம்பை அதை விட்டுருவோம். தெருநாய்கள் பொதுவாக நிறையா இருக்குது, தெருவுலேயே நிறைய குட்டி போட்டு பெருகி போகுது. அதை எடுத்து வளர்க்கறதுனால அதுவும் நம்ம நானே நிறையா வளர்த்துருக்கேன், ரொம்ப அன்போடு தான் இருக்குது. ஏன் அதை வளர்க்கக்கூடாது?
அதுக்கு காரணம் என்னென்னா, பொதுவாக வந்து நம்ம இந்தியா முழுக்க கணக்கு பண்ணிங்கன்னா கோடிக்கணக்கான தெருநாய்கள் இருக்குது. ஸோ ஈஸியாக வந்து கிடைக்கிற யாரும் ஒரு பொருளை வந்து விரும்ப மாட்டாங்க, கிடைக்காத ஒன்றுக்கு தான் ஆசைப்படுவாங்க. ஸோ வந்து இந்த ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரேரான ப்ரீடுங்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து வளர்க்குறாங்க. ஸோ இதுவே வந்து பார்த்திங்கன்னா இதுவும் தெருநாய் மாதிரி நிறையா இருந்துச்சுன்னா மேபி வந்து யாரும் எடுத்து வளர்க்க மாட்டாங்க. ஸோ அது மேலே உள்ள ஒரு கவர்ச்சி தான்
ஓகே டாக்டர். இப்போ சென்னையில் நிறைய பேர் rottweiler வளர்க்குறாங்க. ஆனால் ஒரு சில நாய் மட்டும் இந்த மாதிரி போய் மற்றவங்களை கடிக்குதே, அதுக்கு என்ன ரீசனாக இருக்கும்?
மெயினான ஒரு ரீசன் வந்து பார்த்திங்கன்னாக்கா, ராட்வீலர் வந்து பெருநகரங்கள்னு சொல்லக்கூடிய மெட்ரோபாலிட்டன் சிட்டி சென்னை மாதிரி ஏரியாவுக்கு வந்து ஒத்து வராத ஒரு ப்ரீடு. ஸோ ஏன்னாக்கா வந்து இடம் அதிகமாக வேணும். ஏற்கனவே சொல்லியிருந்தால் பெரிய காம்பவுண்டு வேணும். ஸோ ஒரு இண்டிவிஜுவல் பிளேஸில் தான் இதை வளர்க்குறது சேஃப்டி. சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா இடம் நெருக்கடி ரொம்ப அதிகம். ஸோ அங்கே வந்து ஈஸியாக வந்து வச்சுக்கிட முடியாமல் வாக்கிங் எடுக்கிறதுக்கு இடம் இருக்கிறது இல்லை. ஸோ வாக்கிங்கை நீங்கள் லீஸில் வந்து எடுத்துக்கிட்டு போனால் கூட நிறைய பேரை நான் கடித்து பார்த்துருக்கேன். அந்த மாதிரி இன்சிடெண்ட்டு சைக்கிளில் போகிறவங்கள கடிக்கும், ஒரு பைக்கில் வர்றவங்கள துரத்தும். ஸோ அந்த மாதிரி இன்சிடெண்ட்டு நான் நிறைய பார்த்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்னோடய அட்வைஸ் என்னென்னா, சென்னை மாதிரி கோயம்புத்தூர் மாதிரி இடம் நெருக்கடி, அதாவது மக்கள் தொகை அதிகம் உள்ள இடத்துல இந்த ப்ரீடை வளர்க்குறது ரிஸ்க்கு. ஒரு வேளை அந்த மாதிரி இடத்துல வளர்க்கணுன்னா உங்களுக்கு ஒரு பெரிய காம்பவுண்டோட நல்ல வீடு இருக்கணும். வெளியே வந்து ப்ராப்பராக நீங்கள் வாக்கிங் கூப்பிட்டு வராத அளவுக்கு அதுக்கு எக்ஸசைஸ் கொடுக்க இடம் இருக்கணும். இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து இதை வளர்க்கணுன்னா மென்டலி ஸ்ட்ராங்கான பர்சனாக இருக்கணும். அடுத்து ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக இருக்கணும் வளர்க்குற ஆள்.
நம்ம வளர்க்குற ஆள். ஓ,
ஒரு வேளை வந்து கடிக்குது அப்படின்னா கூட போய் அதை வந்து ரெஸ்கியூ பண்ணி இழுத்து, நீங்கள் பயப்படக்கூடாது. ஏன்னா ராட்வீலர் கடிச்சிச்சின்னா ஒரு கடியோடு விடாது, லாக் போட்டுரும், இழுத்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் அந்த நேரத்தில் போய் ஹேண்டில் பண்ணணும். ஒரு தண்ணியை எடுத்து மூஞ்சில் ஊற்றுறது. ஸோ ஒரு அதை வந்து அடுத்த கட்டத்துக்கு அப்படியே விட்டோம்னு வச்சுக்கிட்டுங்களேன், தைரியம் ரொம்ப இருக்கணும்.
அந்த ட்ரைனிங் நமக்கே முதல்ல இருக்கணும். எப்படி அதை அதுலேருந்து ஏன்னா இந்த இஷ்யூவில் கூட அவர் கண்டுக்கவே இல்லை, ஓனர் அதை கண்டுக்கல, கடிக்க ஆரம்பிச்சோன்னு ஓடிட்டாரு. திரும்ப எல்லாரும் காப்பாற்றி கொண்டு வந்ததுக்கப்புறம் தான் அவர் வந்து இழுத்துட்டு போனார் அப்படின்னாங்க.
அவர் அவருக்கு துணிச்சல் இல்லாமல் விட்டுட்டு ஓடிட்டார். இப்போ எவ்வளோ தான் குலைச்சாலும் பார்த்தீங்கன்னா நான்லாம் பயப்பட மாட்டேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா கண்ட்ரோல்டாக இருக்கும். ஸோ கடித்தா கூட நம்ம பிரித்து இழுத்துக்கிட்டு வந்துடலாம். பயந்த குணம் உள்ளவங்கெல்லாம் இதை வளர்க்கவே கூடாது. ரொம்ப ஸ்ட்ராங்காக மென்டலி ஃபிசிக்கலி ஸ்ட்ராங்காக உள்ளவங்க இந்த ப்ரீடை வளர்க்கணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரலைஸ்டாக எல்லா ராட்வீலருமே கடிக்கும்.
யாரோ போகிறாங்க. ஜென்ரலைஸ்டாக பார்த்தீங்கன்னா எல்லா ராட்வீலருமே கடிக்காது. இப்போ ஒரு பத்து குட்டி பிறக்குதுன்னா அதில் வந்து மூணு நாலு இந்த மாதிரி டெம்பர்மெண்ட்டோடு இருக்கும். டெம்பர்மெண்ட்டுனா வந்து இந்த கார்டிங் சென்ஸு, ஆளை பார்த்தா குலைக்கிறது, மாட்டை பார்த்தா கடிக்க போகிறது, மற்ற டாக்ஸை பார்த்தா போய் அட்டாக் பண்ணுறது. எப்பயுமே வந்து டாக் வந்து வளர்க்குறவங்கள ஒன்றும் பண்ணாது. ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்களா, வெளியே இருந்து புதுசாக வர்றாங்கல்ல, அவங்கள தான் வந்து மெயினாக அட்டாக் பண்ணும். அடுத்து வந்து ப்ராப்பராக வந்து சோசியலைஸ் பண்ணணும். சோசியலைஸ் பண்ணுறதுன்னா எல்லாத்தோடையும் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கணும். குழந்தைங்களோட ஒரு ஆடு மாடையெல்லாம் குட்டியிலேயே காட்டி வள வளர்க்குறது, ஒரு வெஹிக்கிள் சத்தத்துக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணுறது, பைக்கை காட்டுறது. நீங்கள் திடீர்னு வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்த்துட்டு ஒரு ஒரு வருஷம் வளர்த்துட்டு வெளியே எடுத்துகிட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக புதுசு புதுசாக பார்த்தோன்னுமே எல்லாத்தையும் கடிக்க ஆரம்பிச்சிடும், பதட்டமாயிடும்.
பதட்டம் ஆகிடும், அதுவே என்ன புதுசாக இருக்குன்னு.
அடுத்து வந்து நாய் கடிக்கும்போது ஓடக்கூடாது. ஓடுனீங்கன்னா இன்னும் வேகமாக விரட்டும். ஏன்னா பேசிக்காக இதெல்லாம் வந்து அந்த வேட்டையாடுற குணம் இருக்கிறதுனால அந்த அடிக்ஷன் மாதிரி அதுக்கு யாராவது ஓடுனா வந்து வேகமாக வந்து சேஸ் பண்ண ஆரம்பிச்சிடும், விரட்டி போய் அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த அந்த மாதிரி தான் வந்து அந்த குழந்தையும் வந்து ஒரு டாகு கடித்தோடனே அந்த குரூப் அட்டாக்னு சொல்லுவோம்ல, இன்னொரு டாகும் சேர்ந்து கடிச்சிருக்கு.
சரி டாக்டர், இப்போ இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நிறைய நடக்குதுன்றனால இந்தியாவில் ஒரு இருபத்தி மூணு டாக்ஸை இப்போ தடை பண்ணாங்க. தடை பண்ணதுக்கப்புறம் இந்த அனிமல் வெல்ஃபேர்லேருந்துலாம் போயிட்டு அந்த மாதிரி தடை பண்ணக்கூடாது, எங்களை கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு இப்போ ஸ்டே வாங்கியிருக்காங்க. திரும்ப மறுபடியும் இப்போ ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு. மறுபடியும் தடை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி தடை பண்ணால் ஏற்கனவே இருக்கிற நாய்களை என்ன பண்ணலாம்?
இப்போ வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து ஒரு ஜிஓ வந்து ஒரு டூ மந்த்ஸ் முன்னாடி இஷ்யூ பண்ணாங்க. ஸோ அதில் வந்து ராட்வீலரு, பிட்புல்லு அந்த மாதிரி வந்து ஸ்டாட்ஃபோர்ட் ஸ்டே செய்கிற அது மாதிரி நிறைய ப்ரீடை வந்து பேன் பண்ணி இது மாதிரி வளர்க்கக்கூடாது, இனிமேல் ப்ரீட் பண்ணக்கூடாதுன்னு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு ஸ்டேட்டில் வந்து அந்த பெட் லவ்வர்ஸு ஸோ நேராக வந்து எங்களோட ஆர்கியூமெண்ட்டை கேட்காமே அந்த மாதிரி ஒரு ஆர்டர் போட்டாங்க, ஸ்டே கொடுக்கணும்னு இப்போ இன்ட்ரீம் ஸ்டே வாங்கியிருக்காங்க, மூணு ஸ்டேட்டில் வாங்கிட்டாங்க. ஸோ ஃபர்தராக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்யூச்சரில் வந்து ஆர்கியூமெண்ட் போகும், பெட் லவர்ஸோட வாதத்தை எல்லாம் கேட்டுட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் ஒரு முடிவு வந்து அவங்க அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அடுத்து வந்து இதெல்லாம் உயிர் உள்ளது தான். இப்போ வந்து அது எல்லாத்தையுமே நம்ம கொல்ல முடியாது. ப்ரீட் பண்ணுறதை வேணால் அவாய்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தான் குறைக்க முடியுமே ஒழிய இதை மெர்சி கில்லிங் எல்லாம் பண்ண முடியாது.
அதில் அதான் சொல்லியிருந்தாங்க, இம்போர்ட் பண்ணக்கூடாது, அதே மாதிரி இதுவும் பண்ணக்கூடாது, ப்ரீடும் பண்ணாதீங்க, இருக்கிறத மட்டும் வச்சுட்ருங்க, அதையும் சேஃபாக வச்சுக்கங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ஸோ அதுதான் பண்ண முடியுமே ஒழிய எல்லா ப்ரீடையும் ஒரே நாளில் சுட்டுக்கொள்கிறதோ மெர்சி கில்லிங்கோ பண்ண முடியாது. ஏன்னா இதுக்கு உலகம் முழுக்க எதிர்ப்பு கிளம்பும். அடுத்து பெட் லவர்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ஸோ என்னோடய அட்வைஸ் என்னன்னாக்க, இதை வளர்க்குறனாக்கா உங்களால் லைஃப் லாங் பார்த்துக்கிட முடியுமா, செலவு பண்ண முடியுமா, ப்ராப்பராக வேக்சின் பண்ண முடியுமா, அதுக்கான ப்ராப்பராக ஒரு இடம் இருக்கா? பத்து வருஷம் இருக்கும் மினிமம், பன்னெண்டு வருஷம் கூட சில ராட்வீலர்லாம் இருக்கும். அது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிற அளவுக்கு கேப்பபிளாக இருக்கணும். கமிட்மெண்ட்டை வந்து இது ஒரு பெரிய கமிட்மெண்ட்னு நம்ம சொல்லலாம். லைஃப் லாங் அந்த அது பத்து பன்னெண்டு வருஷம் வந்து பார்த்துக்கிடணும். ப்ராப்பராக வந்து இப்போ லைசன்ஸ் எல்லாம் எடுத்துக்கிடுங்க.
ஸோ வளர்க்குறதுக்கு வந்து இதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். நீங்கள் வாங்கி வெறும் கட்டியே போட்டு வச்சுருந்தீங்கனாலும் சைக்கலாஜிக்கல் இஷ்யூ வந்துடும். ஸோ அப்போ வந்து அக்ரஷன் அதிகமாகும். அக்ரஷன் அதிகமானுச்சுன்னா கண்டிப்பாக கடிக்க வாய்ப்பு இருக்குது.
ஆ டாக்டர், நீங்கள் இப்போ சுட்டு கொல்லும் போது இந்த அனிமல் வெல்ஃபேர்லேருந்து இந்த பெட் லவர்ஸ்லாம் வந்து அதுக்கு போராடுவாங்க, உலகம் முழுக்க போராட்டம் வரும்னு சொல்லும்போது எனக்கு அந்த விஷயம் ஞாபகம் வருது. லைக்கான்ட்டு அந்த ரஷ்யாலேருந்து சோவியத் யூனியன்லேருந்து அனுப்புனப்ப அதே மாதிரி தான் இந்த மாதிரி நாயை அனுப்பக்கூடாது, திரும்ப வராதுன்னு தெரிஞ்சு அனுப்புறீங்கன்னு ஒரு பெரிய போராட்டம் நடந்துச்சு. நீங்கள் கூட உங்களோட இந்த கிளினிக்கே லைக்காஸ் ஃபைவ் அப்படின்னு தான் பேர் வச்சுருக்கீங்க.
இந்த லைக்காங்கிற ஃபேமஸான ஒரு டாக் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ரஷ்யாவிலேருந்து ஸ்பேஸுக்கு வந்து ஸ்புட்னிக்னு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அனுப்புனாங்க. அப்படி அனுப்பும்போது வந்து பார்த்திங்கன்னாக்கா தெருவில் இருந்த ஒரு செய் சைபீரியன் ஹஸ்கின்னு சொல்லுவோம், அதோட கிராஸ் ப்ரீடு அது. ஸோ அதை வந்து செலக்ட் பண்ணி நிறைய டாகை செலக்ட் பண்ணாங்க. அதில் வந்து அந்த லைக்காவை தான் வந்து செலக்ட் பண்ணி அந்த விண்கலத்தில் வச்சு ஸ்புட்னிக்கில் அனுப்புனாங்க. அது பதினஞ்சு நிமிஷம் தான் உயிரோடு இருந்துச்சு. இது
ஓ, பதினஞ்சு நிமிஷம் தான் டாக்டர், சில மணி நேரங்கள்ன்ற மாதிரி சொல்கிறாங்களே.
அது நிறைய கான்ட்ரவர்சி இருக்குது. ஸோ அது மேலேயே வெடித்து செதறி இறந்துருச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து ஸ்பேஸுக்கு போன அனிமல்னாக்க நாய் தான். ஸோ அந்த மாதிரி அதை அனுப்பக்கூடாதுன்னு உலகம் முழுக்க வந்து நிறைய போராட்டம் நடந்துச்சுது. இன்னும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மனிதர்களையெல்லாம் அனுப்பலை, வேறு மிருகங்களை எல்லாம் அனுப்பலை. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து மனிதகுல வளர்ச்சிக்காக ஒரு உயிரை வந்து கொடுத்ததும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாய் தான். ஸோ பொதுவாகவே வந்து எல்லா நாயினங்களையும் நம்ம வந்து பாதுகாக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னாக்கா இது மட்டும் இல்லாமல் மற்ற மிருகங்களையும் ஒரு குறைந்தபட்ச மனிதாபிமான அடிப்படையில் அதுங்களையும் ஜென்டலாக வந்து ட்ரீட் பண்ணணும்.
ம் ம் ஓகே டாக்டர், இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை செலவு பண்ணி இவ்வளோ லேட் நைட்லேயும் எங்களுக்காக பண்ணிகிட்டு இருக்கீங்க. அதுவும் இதை கண்ட்ரோல் பண்ணுறதே ரொம்ப கஷ்டம். நீங்கள் இருக்கிற தைரியத்தில் தான் நாங்களே இப்போ இங்கே நின்றுட்டு இருக்கோம். பண்ணதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர். அதே மாதிரி உங்களோட அந்த நாய் இனங்களின் வரலாறு மற்றும் வளர்ப்பு முறை எனக்கு ரொம்ப பிடிச்ச புக்கு. அது இப்போ நீங்கள் அச்சில் இல்லை நிறுத்திருக்கீங்க. தயவு செஞ்சு எங்களுக்காக மறுபடியும் அதை வெளியிடணும் அப்படின்னு கேட்டுக்கிறோம்.
கண்டிப்பாக அதை வந்து திருப்பி பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி அது பதிப்பில் வந்து பண்ணாங்க, அதை மறுபதிப்பு பண்ணாமல் விட்டுட்டாங்க. ஃப்யூச்சரில் கண்டிப்பாக இன்னும் நிறைய ஆட் பண்ணி அதை கொண்டு வருவேன். ஸோ வந்து பொறுப்போட நாய்களை வளர்க்கணும். வேறு இந்த குழந்தைக்கு நடந்த மாதிரி யாருக்கும் வந்து இந்த மாதிரி நான் நாய் கடிச்சிச்சின்னா பயங்கர பெயின் இருக்கும். ஸோ அவங்க சீக்கிரம் வந்து ரெக்கவர் ஆகணும்னு ப்ரே பண்ணிக்கிறேன். அதே மாதிரி Street Light சேனலுக்காக இந்த வீடியோ வந்து நான் பண்ணி கொடுக்க ரொம்ப ஆசைப்படுறது காரணம் என்னென்னாக்க, அந்த சேனலில் வந்து பெட்ஸை பற்றி ரொம்ப அஃபெக்ஷனோடு வந்து கேட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ரொம்ப கெட்ட பேர் ஆகுது ராட்வீலருக்கு, இதை பற்றி ஒரு கிளியர் கட்டாக ஒரு ஐடியா கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. ஸோ எல்லோரும் Street Light சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அவங்கள சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you all.
Thank you doctor, thank you doctor.